சத்யராஜுடைய மனைவி நோய்வாய்ப்பட்டார், கோமா ஸ்டேஜ் போயிட்டார். கடந்த 4 ஆண்டுகளாக சத்யராஜின் மனைவி மகேஸ்வரி கோமா ஸ்டேஜ்லாம் இருக்கார். சமீபத்தில் அவருடைய மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டது. இந்த தகவலை சத்யராஜ் வெளியே சொல்லவில்லை. இந்த தகவலை சொன்னவர் 4 ஆண்டுகளாக கோமா ஸ்டேஜில் இருக்கார், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார். அவரால் திட உணவு சாப்பாடு சாப்பிட முடியவில்லை. இதனால் ஊசி வழியே திரவ உணவு தான் போய்கொண்டிருக்கிறது என்று. ஆனாலும் 4 ஆண்டுகளாக இந்த விஷயத்தை ஏன் சத்யராஜ் மறைத்தார்? சத்யராஜ் மறைத்து கொண்டு எதுவுமே நடக்காத மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளும் பங்கேற்றார். ஆனால் சத்யராஜ் இறை நம்பிக்கை உள்ளவரோ இல்லையோ, ஆனால் சத்யராஜுடைய வெல்விஷர்ஸ், சத்யராஜுடைய ரசிகர்கள், சத்யராஜுடைய மனைவி மகேஸ்வரி பூரண நலம் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று இறை என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும். என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வது. 4 ஆண்டுகளாக கோமா நிலையில் இருக்கும் சத்யராஜின் மனைவி மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டது. சத்யராஜின் மனைவி மகேஸ்வரி. இந்த மகேஸ்வரி யாருன்னா சத்யராஜுடைய மூத்த சகோதரி, அக்காளுடைய மகள். தாய் மாமன் சத்யராஜ். தாய் மாமன் அக்கா மகளை கல்யாணம் பண்ணிட்டார் மகேஸ்வரி. இது அவர்கள் தந்தை தாயால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம், வைதீக முறைப்படி நடந்தது. அந்தணர்கள் வேதம் போத சுபயோக சுபதினத்தில் சுப நேரத்தில் சத்யராஜுடைய திருமணம் நடந்தது. இதை எதுக்காக வலியுறுத்தி சொல்கிறேன்னு சொன்னால், ஆரம்ப காலத்தில் சத்யராஜ் கடவுளை நம்பினார், ஆத்திகர். அப்போது அவர் நாத்திகர் அல்ல. அப்போது அவர் புரட்சியாளர் எம்ஜிஆரின் தீவிர ரசிகர். எங்கள் வீட்டு பிள்ளவா படத்தை எத்தனை தடவை பார்த்தார் சத்யராஜனே அவருக்கு தெரியாது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எங்கள் வீட்டு பிள்ளை படத்தை திரும்ப திரும்ப பார்த்துருக்குறார். சிவக்கும் சத்யராஜ் சினிமாவில் வர்றதுக்கு இன்ஸ்பிரேஷனே எம்ஜிஆர் தான். இதை நான் சொல்லலை, சத்யராஜே சொல்லியிருக்கார். ஆரம்பத்தில் இவர் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்று சொன்னதும் இவருடைய மாவட்டத்தை சேர்ந்த நடிகர் சிவகுமாரை வந்து தான் பார்த்தார். சிவகுமார் அப்படி மேலே பார்த்தார்.
இவ்வளவு உயரமாக இருக்கானே அப்படின்ட்டு, ஏப்பா இவ்வளோ உயரமாக இருக்க, இவ்வளோ உயரம்லாம் சினிமாவில் நடிக்க முடியாது, அதனால் நீ வந்து ஏதாவது நல்ல வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டார். ஆனாலும் அசரவில்லை சத்யராஜ். சிவகுமாருடைய டிரைவர் தயாரிப்பாளர் இருந்தார். அவர் பெயர் திருப்பூர் மணி, விவேகானந்தா பிக்சர்ஸ். அவர் பல படங்களை தயாரித்தார். முதல் படம் சிவகுமாரின் வண்டி சக்கரம். அது நல்ல லாபத்தை கொடுத்து தொடர்ந்து டிரைவராக இருந்த திருப்பூர் மணி விவேகானந்தா பிக்சர்ஸை தொடர்ந்து நடத்தினார். பல படங்களை தயாரித்தார். அப்போது நேராக சத்யராஜ் திருப்பூர் மணியிடம் சென்று வேலை கேட்டார். சரிப்பா நீ ப்ரொடக்ஷன் பாரு என்று சொல்லி ப்ரொடக்ஷன் வேலையை கவனிக்க சொன்னார். அப்புறம் கேஷியர் ஆனார். அதற்கு பிறகு சினிமா கம்பெனியில் இருந்தாலே பலருடைய பார்வை விழும். யார் இந்த பையன் உயரமாக இருக்கானே, தேர்வானே என்று சொல்லி சின்ன சின்ன வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அதற்கு பிறகு சத்யா மூவிஸ் படத்தில் தகடு தகடுன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த படத்தில் அவருக்கு நட்சத்திர வில்லன் என்ற விருது கிடைத்தது. இவருடைய தனித்திறமை காரணமாக எந்த ஒரு நடிகனும் ஈஸியாக சினிமாவில் நுழைஞ்சிடலாம். ஆனால் தனித்திறமை தனி ஸ்டைல் இருந்தால் தான் அவரால் ஸ்டாண்ட் பண்ண முடியும். அப்படி தனித்திறமையுடன் ஸ்டாண்ட் பண்ணவர் தான் சத்யராஜ். ஆரம்பங்களிலே வில்லன் வேடம் நடித்தவரை கதாநாயகனாக்கிய பெருமை மணிவண்ணனை சேரும். இந்த மணிவண்ணன் யாருன்னா, மணிவண்ணனும் சத்யராஜும் ஒரே கல்லூரியில் பயின்றவர்கள். சத்யராஜ் கொஞ்சம் சுமாராக படிக்கக்கூடியவர், ஆனால் படிப்பை நம்பியவர். ஆனால் மணிவண்ணன் அப்படி இல்லை, அவர் தீவிர கம்யூனிஸ்ட். தீவிர கம்யூனிஸ்ட் என்பதை கல்லூரியில் படிக்கும் பொழுதே செயல்பாட்டுகளின் மூலம் நிரூபித்ததால் கல்லூரி நிர்வாகம் டிசியை கொடுத்து வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்தார் மணிவண்ணன். பாரதி ராஜாட்ட உதவியாளராக சேர்ந்தார். அதுக்கப்புறம் சொந்த படம் எடுக்க ஆரம்பித்தார், இயக்க ஆரம்பித்தார். அப்போது சத்யராஜும் மணிவண்ணன் கவுண்டமணி கூட்டு சேருகிறார்கள். இந்த sathiyaraj goundamani மணிவண்ணன் கூட்டணி எல்லா படங்களுமே சூப்பர் ஹிட்டு. இந்த கூட்டணிக்காகவே படம் பார்த்தவர்கள் நிறைய பேர். நையாண்டி, நக்கல், குசும்பு எல்லாம் அந்த காமெடியில் இருக்கும். அதற்கப்புறம் அவருக்கு 2 வாரிசுகள். மூத்தவர் சிபி, அவர் இப்போது படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். பெரிசாக அவருக்கு வாய்ப்பு இல்லை, நடித்த படங்கள் சரியாக போகவில்லை. இன்னொருத்தி மகள் திவ்யா சத்யராஜ், அவர் டாக்டருக்கு படித்தார், டாக்டர் ஆகிவிட்டார். இப்போது சத்துணவு திட்ட ஆலோசகராக இருக்கிறார்.
சத்யராஜுக்கு 4 வருஷத்துக்கு முன்னால் ஆத்திகராக இருந்தார். அந்த நேரத்தில் புரட்சியாளர் எம்ஜிஆரின் ரசிகராக இருந்தார். அதற்கு பிறகு புரட்சியாளர் எம்ஜிஆர் மறைந்த பிறகு முதல்வர் ஜெயலலிதா பதவியேற்ற பொழுது தன்னுடைய மகன் சிபி சத்யராஜ் பிறந்தநாள் அன்று முதல்வர் ஜெயலலிதாவை போய் சந்தித்து ஆசி பெற்றார். ஆக எம்ஜிஆர் ஆட்சியில் எம்ஜிஆருக்கு ஆதரவு, ஜெயலலிதா ஆட்சியில் ஜெயலலிதாவுக்கு ஆதரவு. ஜெயலலிதா மறைந்த பிறகுதான் அவருக்கு திராவிட எண்ணங்கள் தலை தூக்கின. பெரியார் புத்தகங்களை படித்தார், நாத்திகரானார். அங்கே தான் அவருக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சது என்னமோ தெரியல. அந்த 4 ஆண்டுகள் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சத்யராஜுடைய மனைவி நோய்வாய்ப்பட்டார், கோமா ஸ்டேஜ் போயிட்டார். கடந்த 4 ஆண்டுகளாக சத்யராஜின் மனைவி மகேஸ்வரி கோமா ஸ்டேஜ்லாம் இருக்கார். சமீபத்தில் அவருடைய மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டது. இந்த தகவலை சத்யராஜ் வெளியே சொல்லவில்லை. இந்த தகவலை சொன்னவர் சத்யராஜின் மகள் டாக்டர் திவ்யா சத்யராஜ் தான். இவர் தான் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய அம்மா 4 ஆண்டுகளாக கோமா ஸ்டேஜில் இருக்கார், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார், அவரால் திட உணவு சாப்பாடு சாப்பிட முடியவில்லை, இதனால் ஊசி வழியே திரவ உணவு தான் போய்கொண்டிருக்கிறது என்ற தகவலை சொன்னார். தமிழ் கூறும் நல்லுலகமே ஆடி போய்விட்டது. சத்யராஜுக்கு இந்த நிலையா? நல்ல மனுஷன், நல்லா நடிப்பார், எல்லாரும் காமெடி பண்ணுவார் அப்படின்னு நினைத்தோம். ஆனால் சில மத ஆதரவாளர்கள் அவர் நாத்திகத்தில் சேர்ந்த பிறகுதான் அவருக்கு இந்த நிலை என்று சொல்கிறார்கள். அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா என்பது வேறு விஷயம். ஆனாலும் 4 ஆண்டுகளாக இந்த விஷயத்தை ஏன் சத்யராஜ் மறைத்தார்? சத்யராஜ் மறைத்து கொண்டு எதுவுமே நடக்காத மாதிரி எல்லா நிகழ்ச்சிகளும் பங்கேற்றார். நடிகர் சங்க நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார், உண்ணாவிரதத்தில் பங்கேற்றார், திராவிடர் கழக கூட்டங்களிலே கலந்து கொண்டார். அதே போல் நாத்தியவாதம் பேசினார், கருப்பு சட்டை அணிந்தார். இப்போ சத்யராஜா வெளியில் பார்க்கணுன்னா கருப்பு சட்டை அணிந்து கொண்டு தான் வருகிறார். ஆனால் சத்யராஜ் இறை நம்பிக்கை உள்ளவரோ இல்லையோ, ஆனால் சத்யராஜுடைய வெல்விஷர்ஸ், சத்யராஜுடைய ரசிகர்கள், சத்யராஜுடைய மனைவி மகேஸ்வரி பூரண நலம் பெற்று நீடூழி வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து ஆங்காங்கே இறைவனை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது டாக்டர்கிட்ட போனோம்னாலே அவர் கைவிட்டுட்டாருங்க. கடைசி ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் தயவு செஞ்சு ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கிங்க என்று சொல்லுவார். அப்போது கடைசி சமயத்தில் டாக்டர்கள் கைவிட்ட நிலையில் இறைவனைத்தான் நாம் பிரார்த்திக்க வேண்டும். ஏன்னா இறைவன் தான் நல்லவன், அவர்தான் நமக்கு நல்லது செய்வார் என்பது முன்னோர்கள் வகுத்த வழி. அந்த அடிப்படையிலே சத்யராஜ் விரும்புகிறாரோ இல்லையோ, உடன்படுகிறாரோ இல்லையோ, சத்யராஜுடைய ரசிகர்கள் சத்யராஜுடைய மனைவி மகேஸ்வரி நீடூழி வாழ இறைவனை பிரார்த்தித்து கொண்டிருக்கிறார்கள். அதே அடிப்படையில் நானும் நீங்களும் இந்த சேனலை சேர்ந்தவர்களும் சத்யராஜுடைய மனைவி மகேஸ்வரி நீடூழி வாழ இறைவனை வேண்டி பிரார்த்திக்கிறோம்.